ஹலோ அனைவருக்கும் வணக்கம் விருச்சிக ராசி பன்னிரெண்டு ராசிகளில் எட்டாவதாக வரும் ராசி விருச்சிக ராசியாகும் விசாகம் நாலாம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் விருச்சிக ராசி பிறந்தவர்கள் இவர்கள் தங்களது பெயர்களில் நா நீ நோ நே நோ பூ மற்றும் தோ என்ற எழுத்துக்களை ஆரம்பமாக கொண்டவர்கள் கவர்ச்சியான பேச்சு உறுதியான நெஞ்சம் துணிச்சலான செயல்பாடு சவால்களை சந்தித்து வெற்றி கொள்ளும் மனலை சோர்வரியாத உற்சாகம் இலக்கை எட்டும் வரை ஓயாத கடுமுழைப்பு நெருப்பு போல ஜொலிக்கும் ஆளுமை கையாட்டங்களில் ஆர்வம் போன்ற அபூர்வ குணங்களை தங்கள் இயல்பாகவே கொண்டவர்கள் விருச்சயராசிக்காரர்கள் ராசிக்காரர்களின் பொது குணதாசியங்கள் ராசிக்காரர்களை நினைத்தாலே உள்ளத்தில் எல்லையெல்லாம் மகிழ்ச்சி தாண்டவமாடும் அந்த அளவுக்கு வசீகரமிக்க பேச்சாளராக செயலராக இருப்பார்கள் இவர்கள் பல்வேறு வேலைகளையும் இழுத்து போட்டு கொண்டு செய்தாலும் அனைத்திலும் தனித்துவத்தை நிரூபிப்பது ஆச்சரியப்படும் விஷயமே அல்ல ஒரு கதை உண்டு தொழிலதிபர் ஒருவர் தனது அலுவலகத்தில் உதவியாளர் ஒருவரை நியமிக்க நினைத்தார் அதற்காக அலுவலக வாயிலில் விளம்பரப் பலகை ஒன்றை வைத்தார் உதவியாளர் தேவை என டைப்ரைட்டிங் அறிந்தராகவும் கம்ப்யூட்டரை இயக்க தெரிந்ததாகவும் ஒன்றுக்கும் மேற்பட்ட மொழிகள் கற்றதாகவும் இருக்க வேண்டும் எனவும் வேலைக்கு நியமிப்பதில் விமப்படும் அனைவருக்கும் வாய்ப்பு அளிக்கப்படும் என்றும் அதில் அறிவித்திருந்தார் சற்று நேரத்தில் குரங்கு ஒன்று அலுவலகத்தில் நுழைந்தது நேராக வரவேற்பாளரிடம் சென்று ஒலியெழுப்பி அவளது கவனத்தை கவர்ந்தது பிறகு உதவியாளர் தேவை விளம்பரப் சென்று தொட்டு காட்டிவிட்டு அவரிடம் திரும்பி வந்தது வரவேற்பா ஆச்சரியப்பட்டாலும் விளம்பரத்தை பார்த்துவிட்டு தான் அது வந்திருக்கிறது என்று புரிந்து கொண்டு குரங்கை மேனேஜரிடம் அழைத்துச் சென்று விஷயத்தை சொன்னார் எதிரே இருந்த நாற்காலியில் ஏறி கம்பீரமாக உட்கார்ந்த குரங்கை பார்த்த மேனேஜர் அதிசயப்பட்டாலும் உன்னை எங்களால் வேலைக்கு வைத்துக்கொள்ள முடியாது ஏனென்றால் உதவியாளர் வேலைக்கு டைப்பிங் தெரிந்திருக்க வேண்டும் என்றார் உடனே குரங்கு அருகில் இருந்த டைப்ரைட்டரிடம் சென்றது வேலைக்கான விண்ணப்பம் ஒன்றை மிக நன்றாக டைப் அடித்து எடுத்து வந்து மேனேஜரிடம் நீட்டியது மேனேஜர் திகைத்து போனார் இருந்தும் விடாமல் வேலைக்கு கம்ப்யூட்டரை தெரிந்திருக்க வேண்டுமே என்றார் சிறிதும் சலைக்காத குரங்கு அங்கிருந்த கம்ப்யூட்டரில் அழகான ஒரு படம் வரைந்து காண்பித்தது வாயடித்து போனாலும் எவ்வளவு பிச்சாலையாக இருந்தாலும் ஒரு குரங்கை எப்படி வேலைக்கு வைத்துக் கொள்வது வைத்துக் கொள்ள முடியும் என்று யோசித்தார் மேனேஜர் அவர் நினைப்பதை புரிந்து கொண்ட அந்த குரங்கு விளம்பர பலகையை நெருங்கி அனைவருக்கும் சம வாய்ப்பு அளிக்கப்படும் என்ற அறிவிப்பை தொட்டு காட்டியது உண்மைதான் என்றார் மேனேஜர் ஆனாலும் உனக்கு வேலை கொடுக்க முடியாது ஏனென்றால் இந்த பதவிக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட மொழிகள் தெரிந்திருக்க வேண்டுமே என்றார் குரங்கு மேனேஜரை மிக அமைதியாக பார்த்தது பிறகு மெதுவாக லொல் லொல் என்றது இது என்ன விச்சயராட்சி குரங்கா என்று தயவு செய்து கேட்டுவிடாதீங்க இது வேடிக்கையான கதைதான் என்றாலும் தற்காலத்து பணியிடங்களில் போற்றி வரவேற்கப்படும் மல்டி ஸ்கில்லிங் எனப்படும் பல்துறை திறன் கொண்டவர்கள்தான் இந்த ராசிக்காரர்கள் என்பதை வலியுறுத்தவே இந்த கதை அதே உணர்ச்சி விட்டார்களே ஆனால் இவர்களை போன்ற ஆவேசக்காரர்களை பார்க்கவே முடியாது என்னும் அளவுக்கு அபாயகரமானவர்கள் கவனத்தை ஈர்க்கும் உடைகளை அணிபவர்களாக விசயராசிக்காரர்கள் இருப்பார்கள் கவனத்தை ஈர்க்கும் உடை அலங்காரம் எதிலும் ஒரு தனித்துவம் கற்பனா சக்தியுடன் கூடியவர்களை பார்த்தாலே விச்சயராசியா என்று தாளமாக விசாரிக்கலாம் மிக அன்பாக இருப்பது போல தோன்றும் கணங்களில் சாதாரண விச்சயராசிக்காரர் உதிர்க்கும் ஒற்றை வார்த்தை பெரும் பிரளயமாக முடியும் வாய்ப்பு உண்டு உற்சாகம் பொங்க வைக்கும் பேச்சுக்கும் உஜிரம் கொட்ட வைக்கும் பேச்சுக்கும் ஒரு சேர உரிமையாளராக இருப்பவர்கள் இவர்கள் அதே சமயம் விஷயராசிக்காரரின் அன்புக்கு ஒரு ஒரு பாத்திரமாகிவிட்டால் அவரின் அனைத்து உற்சாகமும் இவர்களுக்கு தொற்றிக்கொள்ளும் என்பதில் சந்தேகமில்லை அதே நேரம் இந்த செயல்கள் செய்தால் உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி நுழையும் என தெரியுமா ஆ வீட்டில் தெய்வசக்தி அதிகம் இருந்தால் கெட்டது விலகும் நல்லது விளையும் யாருடைய கந்திஸ்தியும் நம்மை ஒன்றும் செய்யாது வீட்டில் சில செயல்களை செய்தால் தெய்வசக்தி விலகிவிடும் சில செயல்கள் செய்தால் தெய்வசக்தி கூடும் என சில கூற்றுகள் கூறுகின்றன அவற்றில் தெய்வசக்தியை அதிகரிக்கும் செயல்களை பார்க்கலாம் ஏன் தெய்வசக்தி நுழைய வேண்டும் ஒரு வீட்டில் தெய்வசக்தி அதிகம் இருந்தால் அந்த வீட்டில் நல்லவை அதிகம் நடக்கும் வீட்டில் இருக்கும் நபர்களை எந்த ஒரு கெட்ட சக்தியும் அண்டாது வீட்டில் செல்வமும் வெற்றியும் அதிகரிக்கும் ஆம் பறவைகள் வீட்டில் அணில் சிட்டுக்குருவி புறா அணில் போன்ற பறவை விலங்குகள் இருந்தால் சக்தி அதிகரிக்கும் என கூறப்படுகிறது இந்த உயிரினங்களுக்கு தெய்வசக்தி அறியும் ஆற்றல் உள்ளது என அறியப்படுகிறது நீங்கள் புதிதாகவோ குடிபோகும் வாடகை வீடு அல்லது சொந்த வீட்டிற்கு தெய்வசக்தியினை கொண்டு வர ஜீவசக்தி கொண்ட ஏதாவது ஒரு உயிரினத்தை கொண்டு செல்ல வேண்டும் மனிதர்களை காட்டிலும் பறவைகளிடம் இந்த ஜீவசக்தியானது அதிகமாக உள்ளது நெற்கதிர் உங்கள் வீட்டு வாசலில் நெற்கதிரை கட்டி தொங்க விடுவதால் குருவி பறவைகள் அதை உண்ண வந்து செல்லும் இந்த சந்தர்ப்பத்தில் அவை அங்கேயே கூடுகட்டி வாழ்ந்து குஞ்சிபுரிக்கவும் வாய்ப்புள்ளன கலைக்க கூடாது புறா குருவி போன்ற ஜீவசக்தி கொண்ட புறா குருவி போன்ற ஜீவசக்தி ஜீவன்கள் கட்டினால் அதனை கலைக்க கூடாது தெய்வ சக்தி கொண்டு வரும் திறன் கொண்டவை இவை என்பதால் இவற்றின் கூட்டை கலைப்பது வீட்டிற்கு கெட்ட சகுனமாக அமையலாம் விரட்டவும் வேண்டாம் புறா குருவி போன்ற பறவைகள் மற்றும் அணில் போன்ற உயிரினங்கள் உங்கள் வீட்டிற்கு வந்தால் அவற்றை விரட்ட வேண்டாம் இவை நமது வீட்டிற்கு வந்து போனாலே நமக்கு நல்லது நடக்கும் அதேபோல போல அகல் விளக்கை இந்த திசையில் ஏற்றுவதால் கடன் சுமை மற்றும் கஷ்டங்கள் அதிகரிக்குமாம் கோயில்களில் மட்டுமன்றி வீடுகளிலும் அகல் விளக்கு ஏற்றி கடவுளை தொழுது வணங்கும் பண்பு பெரும்பாலானவர்களது வீடுகளில் நாம் காண முடியும் விழா காலங்கள் முக்கிய பூஜை நாட்கள் என்று இல்லாமல் தினமும் விளக்கு ஏற்றும் பழக்கத்தை பல வீடுகளில் காண முடியும் ஆனால் அகல் விளக்கை எந்த திசையில் ஏற்றினால் என்னென்ன நன்மை மற்றும் எந்த திசையில் ஏற்றினால் கடன் சுமை அதிகரிக்கும் என கூறப்பட்டுள்ளது பார்க்கலாம் கிழக்கு அகல் விளக்கை கிழக்கு திசையில் ஏற்றினால் உங்களை பின்தொடரும் துன்பங்கள் நீங்கி சமூகத்தில் நல்ல மதிப்பும் பெயரும் கிடைக்கும் என கூறப்படுகிறது மேற்கு மேற்கு திசையில் அகழ்விளக்கை ஏற்றினால் உறவுகளின் மத்தியில் ஒற்றுமை அதிகரிக்கும் வீட்டில் உள்ள கடன் தொலைகள் விலகும் வடக்கு வடக்கு திசையில் அகல் விளக்கை ஏற்றினால் வீட்டில் மங்களகரமான செயல்கள் நடக்கும் செல்வம் பெருகும் மகிழ்ச்சி நிறையும் தெற்கு தெற்கு திசையில் அகல் விளக்கு ஏற்றினால் எதிர்பாராத தொல்லைகள் கடன் சுமை மற்றும் எதிர்மறை தாக்கங்கள் வீட்டில் அதிகரிக்கும் என கூறப்பட்டுள்ளது பஞ்சித்திரி பஞ்சித்திரி பயன்படுத்தி விலக்கேற்றுவதால் வாழ்க்கையில் சுபம் கூடும் தாமரை தண்டுத்திரி தாமரை தண்டுத்திரி பயன்படுத்தி விளக்கேற்றினால் முன்பிறவி பாவங்கள் அகலும் செல்வம் பெருகும் வாழைத்தண்டுத்திரி வாழைத்தண்டுத்திரி பயன்படுத்தி விளக்கேற்றினால் குறைந்த பாக்கியம் கிடைக்கும் வெள்ளருக்கு திரி வெள்ளருக்கு திரி பயன்படுத்தி விளக்கேற்றினால் செய்வினை விலகும் ஆயுள் அதிகரிக்கும் அதே நேரம் நெற்றியில் திருநீரு குங்குமம் போன்ற போன்ற மங்களப் பொருட்கள் அணிவது எதனால் எதற்காக நாம் நெற்றியில் திருநீர் மற்றும் குங்குமம் போன்ற மங்களப் பொருட்கள் அணிந்து கொள்கிறோம் என்பதின் தத்துவம் பற்றி காண்போம் விபூதி திருநீர் எனப்படுவது சர்வ மங்களங்களையும் அளிக்கக்கூடியது வீட்டில் வளர்க்கும் செடி கொடிகளில் பூச்சி வந்தால் அடுப்பு சாம்பலை எடுத்து அவற்றின் மீது தெளிப்பார்கள் பூச்சிகள் போய்விடும் செடி கொடிகள் பாதுகாக்கப்படும் சாதாரண அடுப்பு சாம்பலுக்கு அந்த ஆற்றல் இருந்தால் விதிபடி தயாரிக்கப்படும் எவ்வளவு சக்தி இருக்கும் திருநீரை அணிபவர்கள் ஆரோக்கியமும் மன அமைதியும் பெறுவார்கள் என்று சொல்வார் மஞ்சள் கலந்து முறைப்படி தயாரிக்கப்பட்ட குங்குமம் திருஷ்டி தோஷங்களையும் பில்லி சூனியம் முதலான தீமைகளையும் தருக்கக்கூடியது அதே சமயம் இவர்களுக்கெல்லாம் மறுபிறவி கிடையாதாம் ஆம் மோட்சமலைய பல பிறவிகள் எடுக்க வேண்டும் என புராணங்களில் கூறப்பட்டுள்ளன அவரவர் செய்யும் கர்மா அதற்கான பிரதிபலன்கள் பொறுத்தே ஒருவரது மறுபிறவியும் மோட்சமும் அடைகின்றனர் யார் யாருக்கு மறுபிறவி இல்லை என நமது புராணம் கூறியுள்ளது நிகழும் பிறவியில் விதிப்படி ஒருவரது அமையும் என்கிறார் புராணம் யம தர்மராஜா மற்றும் அரசன் உரையாடலில் ஒரு உயிரின் பிறப்பு இறப்பு சுழற்சி எப்படி நிகழும் எப்போது முடிவு பெறும் என்பது பற்றி அழகாக உரையாடியிருப்பார்கள் பிறப்பும் இறப்பும் அதில் மனிதர்கள் ஒரு சில செயல்களில் ஈடுபடுவதன் பயனால் இந்த பிறப்பு இறப்பு என்னும் சக்கர சுழற்சியில் இருந்து விடுபட்டு மறுபிறவியின்றி மோட்சமடையலாம் என நாரத புராணத்தில் கூறப்பட்டுள்ளது ஏகாதசி ஏகாதசி நாளில் கடவுள் விஷ்ணுவை நறுமண மலர்கள் கொண்டு வணங்கு நபர்களின் பாவங்கள் கழியும் என கூறப்பட்டுள்ளது நெய்விளக்கு கடவுள் விஷ்ணு மற்றும் சிவனை நெய்விளக்கு ஏற்றி வணங்கி வந்தால் அது கங்கையில் குளித்து பாவத்தை கழித்ததற்கு சமம் இதனால் புண்ணியம் கூடும் பாவங்கள் கழியும் என கூறப்பட்டுள்ளது கடவுள் துளசி இலையைக் கொண்டு கடவுள் விஷ்ணு மற்றும் தேவி வணங்கி வந்தால் பாவங்கள் தீரும் என கூறப்பட்டுள்ளது இந்த ராசிக்காரர்கள் எப்படி இருக்க வேண்டும் ஒன்று மற்றவர்களிடம் இருந்து உங்களுக்கு தெரியாத விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்கள் அடுத்தவர்களிடம் தேவையில்லாமல் பேசுவதை தவிர்க்கவும் உங்களுடைய வேலைகளில் அலட்சியம் இல்லாமல் எப்பொழுதும் ஆர்வமாக இருங்கள் எந்த ஒரு செயலிலும் நீங்கள் ஆழ்ந்து ஆர்வமாக செய்யும்போதுதான் உங்களுடைய வெற்றி மிக விரைவில் கை வரும் இரண்டு மனிதர் என்றாலே அனைவருக்கும் வாழ்க்கையில் குறிக்கோள் என்பது இருக்கும் நான் டாக்டராக வேண்டும் கலெக்டர் காவல்துறை அதிகாரியாக வேண்டும் என்று பலருக்கும் பல குறிக்கோள் இருக்கும் அந்த குறிக்கோளை எந்த சூழலுக்காகவும் விட்டுக்கொடுக்காதீர்கள் கொடுக்காதீர்கள் இன்று வெற்றியடைந்த நபர்கள் எல்லாம் ஒரு காலத்தில் தங்கள் குறிக்கோளை விட்டுக் கொடுக்காமல் கஷ்டப்பட்டு தான் மற்றவர்களிடம் பேசும்போது வார்த்தைகளில் எப்பொழுதும் கவனம் தேவை நீங்கள் யோசிக்காமல் பேசும் சில வார்த்தைகள் உங்கள் எதிர்காலத்தையே பாழாக்கலாம் நான்கு நேரத்தினை வீணாக்காமல் கடைபிடிக்கவும் வெளியில் எந்த இடத்திற்கு சென்றாலும் சரியான நேரத்திற்கு செல்லுங்கள் ஐந்து எப்பொழுதும் செய்யும் வேலைகளில் ஹார்ட் ஒர்க் செய்வதை தவிர்த்து ஸ்மார்ட் ஒர்க் செய்வதை பின்பற்றுங்கள் ஆறு உங்களை பிடிக்காத உங்களை கவிழ்க்கும் வேலைகளை செய்யும் அவர்களை சமாளிக்கும் தந்திரங்களை கற்றுக்கொண்டு அதனை செயல்படுத்துங்கள் ஏழு உங்களுக்கென்று தனித்துவமான குறிக்கோளை வைத்துக் கொள்ளுங்கள் அதே நேரத்தில் ஒவ்வொரு காலத்திற்கும் ஒரு குறிக்கோளை வைத்துக்கொண்டு அதை நோக்கி முன்னேறுங்கள் எட்டு வெளியில் எங்கு சென்றாலும் மற்றவர்களிடம் தொடர்பை வளர்த்துக்கொள்ளுங்கள் இந்த தொடர்புகள் நீங்கள் கஷ்டத்தில் இருக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும் ஒம்பது இந்த உலகமானது போட்டியில்தான் போய்கொண்டிருக்கிறது முக்கியமாக வேலை தொழில் போன்றவற்றில் போட்டி அதிகமாகிவிட்டது ஆனால் சில குறிப்பிட்ட பழக்க இல்லாத காரணத்தினால் சில இளைஞர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாமல் தவிக்கிறார்கள் அப்படிப்பட்ட இளைஞர் நீங்கள் என்றால் இந்த செய்தி உங்களுக்கு தான் உங்கள் நடை உடை பாவனைகளை மாற்றிக்கொள்ளுங்கள் மற்றவர்கள் உங்களை பார்க்கும்போது ஜென்டில்மேன் என்ற எண்ணம் அவர்களுக்கு வர வேண்டும் பதினொன்று உங்களுக்குள் இருக்கும் நம்பிக்கை உங்கள் பேச்சுத்திறனில் தெரிய வேண்டும் இந்த குணம்தான் உங்கள் வெற்றிக்கான முதல் படியாக அமையும்